இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சில நேரங்கள்ல வாழ்க்கை வறண்டு போனது போல இருக்கும். வறட்சி நமக்கே சொந்தம் போல தெரியும். நிம்மதி ரொம்ப தூரம் போனது போல இருக்கும். சந்தோஷத்துக்கும் சந்தர்ப்பம் இல்லாதது போல தெரியும். கவலைப்படாதீங்க. நான் வேதத்திலிருந்து ஒரு வார்த்தை காண்பிக்கின்றேன். ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று எழுதியிருக்கிறத ஆண்டவர் காண்பித்திருக்கிறார். உங்கள் முன்னேற்றத்துக்கு அறிகுறியே இல்லாம இருக்குன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஏழ்மையும் வறுமையும் தரித்திரமும் நமக்கே சொந்தமான ஒன்னா இருக்குன்னு சொல்லி யோசிக்காதீங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், உங்க சூழ்நிலையை மாற்றுவதற்காக. ஆனபடினால ஆண்டவர் இயேசு மேல நம்பிக்கை வைங்க, உங்க சூழ்நிலை மாறும். ஆமென். God bless you.